அக்ரஹார சாமக்குளம் ஏரிக்கு பிரபல கட்டிட பொறியாளர் விஜயம். இன்று நமது அக்ரஹார சாமக்குளம் ஏரியை கோவையின் பிரபல கட்டிட மற்றும் கட்டுமான பொறியாளர் திரு ஜெயகோபால் ஐயா அவர்கள் பார்வையிட்டார். அங்கு நடைபெற்று வரும் பணிகளை நேரில் ஆய்வு செய்த அவர் ஏரியில் நீர் நிறைந்திருப்பதையும் முன்பு இந்த பகுதியில் 1200 அடியில் இருந்த நிலத்தடி நீர் தற்போது 10 அடியிலேயே கிடக்கிறது என்பதை அறிந்து மிகுந்த ஆச்சரியத்துடன் பாராட்டினார். அவர் கௌசிகா நீர்க்கரங்கள் அமைப்பின் தன்னலமற்ற பணிகளை கேட்டறிந்து மிகுந்த பாராட்டை தெரிவித்தார். வருங்கால சந்ததியருக்கு சிறந்த சொத்துகள் காற்றும் நீரும் தான். அவற்றை சுத்தமாகவும் நிலைத்ததாகவும் பாதுகாக்கும் கௌசிகா நீர்க்கரங்கள் பணி ஒரு முன்மாதிரி என்றும் கூறினார். மேலும் இத்தகைய பணிகள் கோவையின் அனைத்து குளங்களிலும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவர் கொடிசியா வளாகத்தை வடிவமைத்த புகழ்பெற்ற கட்டிட நிபுணர் ஆவார். அவருடன் பொறியாளர் திரு லோகநாதன், கேஜி குழும அலுவலர் திரு பேச்சிராஜ் மற்றும் அக்ரஹார சாமக்குளம் ஏரி பாதுகாப்பு உறுப்பினரும் கோவையின் ரெடிமேட் ஸ்ட்ரக்சர் தயாரிப்பு நிறுவனம் மேலாளருமான திரு ரவீந்திரன் மற்றும் திரு உதயகுமார் ஆகியோரும் இணைந்து பங்கேற்றனர். இது நமது ஏரியின் வளர்ச்சிக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கும் ஒரு பெருமை மிகு தருணம்.